M T M live telecast வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை.
لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. குரியவர்களே, சென்ற முறை சென்ற தொடரில் வந்து ரமலானுக்கு முன்னால் நாம் எப்படி தயாராக வேண்டும் என்ற நிறைய அதுக்கார்கள், திக்ருகள், அதே போன்று தொழுகை சம்பந்தமான விஷயங்களை நினைவுபடுத்தியிருந்தோம். தொடர்ந்தும் உங்களுக்கு இன்னும் நிறைய திக்ருகள், தஸ்பீகள், முக்கியமான தகவல்களை உங்களுடைய சிந்தனைக்கு இந்த நிகழ்ச்சியின் ஊடாக முன்வைக்க இருக்கின்றோம். போல சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம், நாவுக்கு இலகுவானது, ரஹ்மானுக்கு விருப்பமானது, மீசான் என்ற தராசுல பாரமாக இருக்கும். எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்ப அதை நீங்க சொல்ற நேரத்துல சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம்னு சொல்ற நேரத்துல அல்லாஹ் என்னை நேசிக்கிறான், அல்லாஹ் என்னை விரும்புறான், அந்த சிந்தனையோட சொல்லுங்க. போற போக்குல அப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிறைய சொல்லணுன்றதுக்காக வேண்டி அப்படியே என்ன செய்யக்கூடாது, போற போக்குல சொல்லாதீங்க. ஹஸ்பி அல்லாஹ் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம்னு சொல்ற நேரத்துல உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கும்னு சொன்னால், அல்லாஹ் இப்ப என்னை நேசிக்கிறான், அல்லாஹ் என்னை நேசிக்கிறான். இந்த வார்த்தை அந்த மறுமையில எங்களை அமல்களை நெருக்கிற நேரத்துல பாரமாக இருக்கும் என்ற சிந்தனையோடு என்ன செய்யுங்க, அதிகமா சொல்லக்கூடிய நிலையை உருவாக்கி கொள்ளுங்க. அதே போல லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, சொர்க்கத்துடைய பொக்கிஷம் தான். சொர்க்கம்டாலே ஒரு யாரும் சிந்திக்க முடியாத, வர்ணிக்க முடியாத ஒரு பிரம்மாண்டமான அல்லாஹ் உருவாக்கி வச்சிருக்கிறான். அது பொக்கிஷம்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும். அடிக்கடி சொல்லுங்க, போற நேரம் வார நேரம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அடிக்கடி சொல்லுங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பாதையில் நடந்து போறீங்களா, வாகனத்துல போறீங்களா, வீட்டுல இருக்கிறீங்களா, அடிக்கடி அடிக்கடி உங்களுடைய நாவுகள்ல மாறி மாறி ஒவ்வொரு அதுக்கார்கள், திக்ருகள், தஸ்பீகள் வந்துகிட்டே இருக்கணும். சொல்லுங்க அதிகமா. அதே போல நபி அவங்க சொன்னாங்க, யார் பத்து தடவை லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் கதீர்னு சொல்றாங்களோ, ஒரு அடிமையை உரிமைவிட்ட நன்மை கிடைக்கும். அப்போ ஒரு அடிமையை உரிமையுடன் சொன்னா அந்த காலத்துல பெரிய ஒரு தொகை தொகை தேவைப்பட்டுச்சு, பெரிய ஒரு தொகை தேவைப்பட்டுச்சு. அப்ப சிம்பிளா நபி அவங்க சொன்னாங்க, ஒரு நிமிஷம் கூட பிடிக்காது, சொல்லி பாருங்க. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் கதீர் பத்து தடவை நிறுத்தி நிதானமா சொல்லுங்க. ஒரு அடிமை உரிமை உரிமையோட நன்மை கிடைக்குது எங்களுக்கு. அந்த பாக்கியத்தை அமைச்சுக் கொள்ளுங்க, சூழலை உருவாக்குங்க நீங்க. அப்ப இங்க இருந்து அங்க போறதுக்குள்ள ஒரு பத்து தடவை சொல்லிடலாம். ஒரு நாளைக்கு ஒரு நாலு அடிமை, அஞ்சு அடிமை நீங்க உரிமை விடலாம், மாறி மாறி சொல்லி சொல்லி அந்த அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. சொல்ற நேரத்துல சும்மா போற போக்குல சொல்லாதீங்க. அந்த லா இலாஹ இல்லான்னு சொல்ற நேரத்துல எனக்கு ஒரு அடிமையை உரிமை நன்மை கிடைக்குது, அந்த பாக்கியம் கிடைக்குது, அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்குது, நேசம் கிடைக்குது, நெருக்கம் கிடைக்குது, அல்லாஹ்வுடைய உதவி, அல்லாஹ்வுடைய அரவணைப்பு கிடைக்குது, அல்லாஹ்வுடைய கருணை கிடைக்குது. அந்த சூழலை உருவாக்கி கொள்ளுங்க. அல்லாஹ் பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வை நினைப்பதுதான் உள்ளங்களுக்கு நிம்மதி, சந்தோஷம். எவ்வளவு கவலை, எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு நெருக்கடி இருந்தாலும் இந்த திக்ருகளை மாறி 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 சொல்லுங்க. அந்த அதுக்கார்கள் ஊடாக, திக்ருகள் ஊடாக அல்லாஹ் எங்களுடைய உள்ளங்களை அமைதிப்படுத்துவான், திருப்திப்படுத்துவான். உருவாக்கி கொள்ளுங்க.
அதே போல இதே கலிமாவை லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ அலா குல்லி ஷைஇன் கதீர்னு சொல்லக்கூடிய கலிமாவை நூறு தடவை சொன்னால், காலையில நூறு தடவை மாலையில நூறு தடவை சொன்னா நபி சொல்றாங்க, காலையில நூறு தடவை நீங்க சொன்னீங்கன்னா பத்து அடிமைகள் உரிமை நன்மை கிடைக்கும், நூறு நன்மைகள் எழுதப்படும், நூறு பாவங்கள் அழிக்கப்படும். காலையில் ஓதினால் மாலை வரை ஷைத்தான் நெருங்க மாட்டான், மாலையில் ஓதினால் காலை வரை ஷைத்தான் நெருங்க மாட்டான். அன்றைய தினத்தில் அதிகமான நன்மை உடையவராக நீங்க வருவீங்க. அமைச்சு கொண்டு ஒரு பத்து நிமிஷம் பிடிக்கும், நூறு தடவை சொல்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் பிடிக்கும். இப்ப இருந்தே பயிற்சி கொடுங்க, உங்களுடைய உள்ளங்களை பக்குவப்படுத்துங்க, உள்ளங்களை சீர்படுத்துங்க அமல் ரீதியாக. அதன் ஊடாக என்ன செய்யலாம், அல்லாவை அல்லாவுக்கு விருப்பமான அடியாராக மாறக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிக் கொள்ள முடியும். அதே போன்று அன்புக்குரியவர்களே, நபியவர்கள் மீது அதிகமாக செலவாத்து சொல்லக்கூடிய பாக்கியத்தை அமைச்சுக் கொள்ளுங்க. அதிகமாக வெள்ளிக்கிழமை தான் நிறைய செலவாத்து சொல்லணும் என்ற ஒரு பகுதியாக இருக்கட்டும். அன்றாடம் குறைந்தது ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை பத்து தடவை சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத். சொல்லுங்க, அதிகமா சொல்லுங்க. இது என்னது? நபி உங்களுக்கு நீங்க துஆ கேட்கறீங்க, ஒரு அழகான ஒரு சந்தர்ப்பம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நானும் நபி மீது ஸலவாத்து சொல்றேன், மலக்குமார் நபி மீது ஸலவாத்து சொல்கின்றார்கள். ஆக விசுவாசிகளே, நீங்கள் நபி மீது ஸலவாத்து சொல்லுங்க. இப்ப அல்லாஹ் ஸலவாத்து சொல்றான்டா அல்லாஹ் கருணை காட்டுறான். மலக்குமார்கள் ஸலவாத்து சொல்றாங்கண்டா நபிக்காண்டி பாவ மன்னிப்பு தேடுறாங்க. நாங்க ஸலவாத்து சொல்றோம்னு சொன்னால் நபிக்கு துஆ கேட்கிறோம். நீங்க அந்த பொருள் எடுத்து பாருங்க. யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கு எப்படி நீ அருள் பாலித்தாயோ அதே போல நபி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கு அருள் பாலிப்பாயாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எப்படி நீ பரக்கத் செய்தாயோ அதே போன்று நபி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார் பரக்கத் செய்வாயாக. துஆ கேட்கிறோம். ரசூலுல்லாஹ் எங்கள்கிட்ட சொ-, சொல்லி தந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை இது. அதிகமா சொல்லுங்க. ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை நபிக்கு நான் துஆ கேட்கணும், நபிக்கு நான் துஆ கேட்கணும். ஸலாத் சொல்லும் பொழுது ஒன்று அல்லாஹ் எங்களுக்கு ரஹமத்தை இறக்குறான். ஒரு தடவை நீங்க சொன்னீங்கன்னா அல்லாஹ் பத்து தடவை ரஹமத்தை அருளை இறக்குறான், கருணையை தாரான். அது ஒரு பகுதி. நான் நபிக்கு துஆ கேட்கிறேன், எனது தூதருக்கு நான் துஆ கேட்கிறேன், எனது உயிரை விட மேலாக மதிக்கக்கூடிய நபி உங்களுக்கான துஆ கேட்கிற அடிப்படையில் என்ன செய்யுங்க, ஸலவாத்தை அதிகமா சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. அதே போன்று அன்புக்குரியவர்களே, அந்த அர்ஹமுர் ராஹிமீன், அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து, நிறைய நபிமார்கள் அடிக்கடி அடிக்கடி அல்லாஹ் நெருங்கக்கூடிய ஒரு அ- அழகான ஒரு வழிகாட்டல். அந்த அர்ஹமுர் ராஹிமீன், அந்த அர்ஹமுர் ராஹிமீன், இரக்கம் காட்டக்கூடியவனுக்கெல்லாம் அதிகமாக இரக்கம் காட்டக்கூடியவன். அதிகமா சொல்லுங்க. இப்ப இதெல்லாம் நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா, நான் அடிக்கடி சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் தான். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு நீங்க ஃபர்லு தொழுகைக்கு போறீங்க, ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம். பெண்கள் வீட்டுல தொழுவுறீங்க, ஆண்கள் பள்ளிக்கு போய் தொழுவுறீங்க. தொழுதுட்டு ஃபர்லு தொழுகை இப்ப என்ன செய்றீங்க? சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் சில திக்ருகளை செய்றீங்க, அந்த தொழுகையோடு சம்பந்தப்பட்டது சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதே இடத்துல உட்காருங்க. எக்ஸ்ட்ரா ஒரு டைம் எடுங்க. சுன்னத் தொழுகைக்கு முன்னால ஒரு அஞ்சு அஞ்சு தடவை வளமே அமைச்சு கொள்ளுங்க. இதை தொழுத உடனே எழும்பிடாதீங்க.
தொழுதுட்டு இந்த தொழுகையோடு சம்பந்தப்பட்ட சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் ஏனைய திக்ருகளை செஞ்சுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் எடுங்க. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஒரு அஞ்சு தடவை சொல்லுங்க. ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல் ஒரு அஞ்சு தடவை சொல்லுங்க. ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல் ஒரு அஞ்சு தடவை சொல்லுங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் ஒரு அஞ்சு தடவை சொல்லுங்க. சுப்ஹானல்லாஹ் வபிஹம்தி சுப்ஹானல்லாஹ் அலீம் ஒரு அஞ்சு தடவை சொல்லுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ அலா குல்லி ஷைஇன் கதீர் பத்து தடவை சொல்லுங்க. ஸலவாத் ஒரு அஞ்சு தடவை சொல்லிட்டு எழும்புங்க. டெய்லி இதை அமைச்சு கொள்ளுங்க நீங்க. அப்ப உள்ளத்துக்கு நிம்மதி, சிறு துளி பெரு வெள்ளம். சின்ன சின்ன அந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி அந்த அமல்களோடு அமல் செய்யறது. எல்லாரும் பிஸி, எல்லாருக்கும் டைம் இல்லை. அப்ப அந்த அமல்களோட அமல் செய்யறது, அமல் செய்யறதுக்கு வந்திருக்கிறோம், நாங்க பள்ளிக்கு வந்திருக்கிறோம், வீட்டுல பெண்கள் நீங்க உட்காருறீங்க. அப்ப என்ன செய்யுங்க, எக்ஸ்ட்ரா ஒரு டைம் ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்து ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு இப்படி கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி பாருங்க. உள்ளத்துக்கு நிம்மதி, சந்தோஷம். அப்ப வாழ்க்கையில மறக்காது, மௌத்து வரைக்கும் மறக்காது. வெளியே போனாலும் எங்க போனாலும் எங்க இருந்தாலும் அதுக்கார்கள் திக்ருகள் தஸ்பீஹ் வந்துகிட்டே இருக்கும். இதை உருவாக்கிக் கொள்ளுங்க. அதே போல அன்புக்குரியவர்களே, தஹஜ்ஜத் தொழுகை. தஹஜ்ஜத் தொழுகை ரமலான் வந்தாதான் தஹஜ்ஜத் தொழணும், ரமலான் போயிருச்சுன்னா தஹஜ்ஜத்தே இல்லை என்ற சூழலை உருவாக்க இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத் தொழணும். அப்ப இப்ப நீங்க பயிற்சி கொடுங்க இந்த உடம்புக்கு. ரமலான் நெருங்கிட்டு வருது, நான் சஹருக்கு எழும்பணும், ஆகவே நான் இப்ப நான் எழும்பி நான் வந்து தஹஜ்ஜத் தொழுதுன்னு சொன்னால், இப்ப உதாரணத்துக்கு அஞ்சு பத்துக்கு சுபுவுக்கு பாங்க சொல்றாங்க, நேரம் முன்ன பின்ன ஆகும். அப்ப ஒரு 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 மணி நேரத்துக்கு முன்னால் எழும்புறது, ஒரு நாலு நாலு மணிக்கு எழும்புங்க. பாத்ரூம் எல்லாம் போயிட்டு ஒரு நாற்பது நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் அல்லாவோட பேசுங்க. அந்த நேரத்துல தொழுவுங்க, சஜிதால இருந்து துஆ கேளுங்க. இந்த திக்ர்கள் தஸ்பீகள்லாம் என்ன செய்யலாம், சஜிதால நீங்க சொல்லுங்க, அன்த அர்ஹமர் ராஹிமீன். சஜிதால இருந்து சொல்லுங்க, அன்த அர்ஹமர் ராஹிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இப்படி என்ன செய்யுங்க, இப்படியான அமைப்பு உருவாக்கி கொள்ளுங்க. அப்ப தஹஜ்ஜத்துக்கு நீங்க என்ன செய்யுங்க, எழும்பக்கூடிய சூழல் உருவாக்கி கொள்ளுங்க. நேரத்தோட படுங்க, நேரத்தோட எழும்புங்க, ரப்போட பேசுங்க. அல்லாஹ் எதிர்பார்க்கிறான், அந்த நேரத்தை நீங்க எழும்பி தொழணும் என்பது அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பு. நபி உங்களுடைய ஒரு சுன்னா, நபி உங்களை நேசிக்கிறேன், நபி உங்களை விரும்புகிறேன், பேச்சிலோ நான் நபி உங்களை நேசிக்கிறேன், நபி உங்களை நான் விரும்புகிறேன், நான் குர்ஆன் சுன்னா, நான் வந்து இப்படித்தான் அப்படித்தான் என்று சொல்வதை விட செயல்ல காட்டுங்க. சஹாபாக்கள் செய்து காட்டினார்கள், சாதித்தார்கள், செயல்ல காட்டினார்கள். அப்படித்தான் தனக்கு கீழ் உள்ளவர் தோழர்களை நபி அவங்க செதுக்கினாங்க, உருவாக்கினாங்க. உள்ளங்களை பக்குவப்படுத்துங்க. ரமலான் வாரத்துக்கு முன்னாலே உள்ளத்தில் உள்ள தவறுகள், சிந் தவறான சிந்தனைகள், பொறாம, மத்தவனை பத்தி தப்பா நினைக்கிறது, அவனை பத்தி த தவறா சிந்திக்கிறது, தவறான சிந்தனைகள், தவறான அதெல்லாம் மனசு அப்படியே எடுத்துருங்க. நல்ல உள்ளமாக, பக்குவமான உள்ளமாக மாறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துங்க. அதே போல திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு சுன்னத்தா நோன்பு பிடிங்க. திங்கட்கிழமை நோன்பு, வியாழக்கிழமை நோன்பு எல்லாம் பிடிங்க. ரமலான் வாரத்துக்கு முன்னாலே அப்ப இந்த ஒரு மாசம் இருக்குது அப்படின்னு சொன்னால், அப்ப திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பை தொடர்ந்து பிடிச்சு என்ன செய்யறது, இந்த உள்ளத்துக்கு ஒரு பயிற்சி கொடுக்கிறது, இந்த உடம்புக்கு ஒரு பயிற்சி கொடுக்கிறது, பக்குவத்தை ஏற்படுத்துறது. அப்ப ரமலானுக்குள்ள போனா ஈஸியா என்ன செய்யலாம், இப்படியான அமல்களை செய்வதற்கு இன்னும் உற்சாகத்தோடு அமல் செய்வதற்கு ஒரு சந்தர்ப்பமாக அமையும் என்பதை இதன் ஊடாக உங்களுடைய சிந்தனைக்கு நான் முன்வைக்கின்றேன். இதை யாரெல்லாம் நீங்கள் உபதேசமாக கேட்கிறீங்களோ நீங்கள் என்ன செய்யுங்க, கேட்கறதோட உங்களுடைய குடும்ப அங்கத்தவர்கள், உங்களுடைய ஃபேமிலி குரூப் இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க, தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்க ஷேர் பண்ணி என்ன செய்யுங்கண்டா, இந்த அமல் விஷயத்தை உற்சாகமாக நீங்க ஈடுபடுங்க, அமல் விஷயத்தை ஆர்வம் காட்டுங்க என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. மன் தல்ல அலா ஹைரின் ஃபலஹு மிஸ்லு அஜ்ரி ஃபாயிலிஹி. யார் ஒரு விஷயத்தை பிறருக்கு ஏவுகின்றாரோ அவர் செய்யக்கூடிய கூலி உங்களுக்கும் அந்த நன்மை கிடைக்கும். அப்ப அந்த அடிப்படையில் என்ன செய்யுங்க, மாறி மாறி வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நல்ல விஷயங்கள்லையும் தக்வாவுடைய விஷயத்துல மாறி மாறி ஒருவருக்கு உதவி செய்து கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில் என்ன செய்யுங்க, இப்படியான நல்ல விஷயங்களை மாறி மாறி பரிமாறக்கூடிய சூழல் உருவாக்கி கொள்ளுங்க. எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ கேட்டோமோ விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்ன அல்லாஹ் தாலா நம் அனைவரும் மரணிக்க செய்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.